ஆண் நன்று பெண் இனிது அப்படின்ற ஒரு கட்டுரை தொகுப்பு. இந்த கட்டுரை தொகுப்பில் மொத்தம் 30 கட்டுரைகள் இருக்குது. இதில் எனக்கு குறிப்பிட்ட பாத்திரங்களும் மகள்களும் அப்படின்ற ஒரு கட்டுரை தொகுப்பு. இது மட்டும் இல்லை, இதில் 30 கட்டுரைகளுமே பார்த்தீங்கன்னா எழுத்தாளருடைய இந்த கட்டுரை தொகுப்புடைய படைப்பாளருடைய வாழ்க்கையில் சந்தித்த முக்கியமான மனிதர்கள். அப்படி அவர் பேரை மட்டும் மாற்றி அவர் எழுதியிருக்காரு. ஆனால் 30 கட்டுரைகளுமே இது உண்மைதான். வாழ்க்கையில் சந்தித்த மனிதர்களை பற்றி அவங்க ஒவ்வொரு காலகட்டத்துக்குள்ளேயும் என்னென்ன மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்தது, அதில் முக்கியம் நிறைய நிகழ்வு நடந்திருக்கு அவங்க வாழ்க்கையில். ஆனால் அந்த 30 கட்டுரை மட்டும் தொகுத்து அவர் கொடுத்துருக்காரு. இன்னும் நிறைய அவர் எழுத வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இதில் குறிப்பாக இந்த பாத்திரங்களும் மகள்களும் அப்படின்ற அந்த கட்டுரை வந்து எனக்கு ரொம்பவும் கவனத்தை ஈர்த்த, என் மனசை வந்து ஆழமாக பதிஞ்ச ஒரு கட்டுரை. எப்பயுமே வந்து பெண்களை பற்றி நம்ம என்ன நினச்சிருப்போம், அப்போ பெண்களுக்கு வந்து சீராக கொடுக்கக்கூடிய பொருள். இப்போ ஏழ்மையான குடும்பங்கள் இருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாத்திர பண்டங்கள்லாம் கொடுப்பாங்க. அது என்ன ஒரு அண்டா, குடம், ஒரு டம்ளரு, பூஜை, இப்படி நிறைய பொருட்கள் கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம இவ்வளோ காலமாக நினச்சது, இந்த கட்டுரையை நான் வாசிக்கிறதுக்கு முன்னாடி நான் நினச்சது என்னென்னா, ஏதோ அவங்களுக்கு புதுசாக திருமணம் ஆகி போகிறாங்க, அவங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அதை கொடுக்குறாங்க அப்படின்னு. இன்னும் பெரிய பெரிய வசதி படைத்தவங்களா இருப்பாங்க, அவங்கள பற்றி அதை சொல்ல வரல. சாதாரண குடும்பத்துக்காரவங்க, எளிமையானவங்க, அவங்களுக்கு வந்து இந்த பொருளுக்கு என்ன, நம்மளுக்கு சாதாரணமாக இது என்ன பெரிய வீட்டு உபயோக பொருள் அப்படி தான் நம்ம ஒரு ஆணாக நான் கடந்து போயிருந்திருக்கேன். ஆனால் இந்த கட்டுரையை படித்த பின்னாடி இதில் வந்து நான் ஒரு இது வாசிக்கிறேன் பாருங்க. புகுந்த வீட்டில் தனித்து விடப்படுகிற ஒரு பெண் தன்னுடைய அம்மா வீட்டிலிருந்து கொண்டு வருகிற சீர்பொருட்களில் தன்னுடைய பெற்றோரின் கரிசனத்தையும் கண்ணீரையும் உணர்கிறார். புகுந்த வீட்டில் தனித்து விடப்படுகிற ஒரு பெண் தன்னுடைய அம்மா வீட்டிலிருந்து கொண்டு வருகிற சீர்பொருட்களில் தன்னுடைய பெற்றோரின் கரிசனத்தையும் கண்ணீரையும் உணர்கிறார். அதனால்தான் அம்மா வீட்டிலிருந்து கொண்டு வந்திருக்கும் சிறு பொருளுக்கும் பெண்களிடம் தனி மதிப்பு உண்டு. கணவன் எவ்வளவு வசதியுடையவனாக இருந்தாலும், எத்தனை விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி குவித்தாலும், ஒரு பெண்ணுக்கு பிறந்த வீட்டிலிருந்து கொண்டு வந்தவை பொருட்களாக மட்டுமல்லாமல் நினைவுகளாகவும் எப்போதும் உடனிருக்கின்றன. பிறந்த வீட்டிலிருந்து கொண்டு வந்தவை பொருட்களாக மட்டுமல்லாமல் நினைவுகளாகவும் எப்போதும் உடனிருக்கின்றன. அப்பாவிடமிருந்து எடுத்து வந்த அவருடைய பழைய வேட்டி, பழைய பேனா, திருக்குறள் புத்தகம் அல்லது ஓடாத கை கடிகாரம் என ஏதோ ஒன்றை அவள் தன்னுடைய பெட்டியில் பத்திரமாக வைத்துக் கொள்கிறாள். ஆனால் அம்மா கொடுத்து அனுப்பிய ஒரு பித்தளை அண்டாவுடன், எவர் சில்வர் டம்ளருடன், ஒரு ஈய சினுக்கோரியுடன் ஒவ்வொரு நாளும் ஒரு முறையாவது தனிமையில் பேசிக்கொள்கிறாள்.
இந்த வரிகளை படித்த பின்னாடி தான் அந்த பாத்திரங்களுக்கு வந்து எவ்வளோ உயிர் இருக்குன்னு என்னால் புரிஞ்சுக்கிற முடிஞ்சுச்சு. நான் வெறுமனே ஒரு சீர் கொடுக்குறாங்க, அந்த பாத்திரத்தை எடுத்து வீட்டில் அது எதுக்கோ ஒன்று பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் ஒரு பெண் இவ்வளோ காலமாக வளர்ந்து வேறொரு இடத்துக்கு போகும்போது அந்த பாத்திரங்கள் மூலமாக அந்த பாத்திரத்தில் ஒவ்வொன்றையும் தன்னுடைய அம்மாவாகவும் தன்னுடைய அப்பாவாகவும் தம்பியாகவும் அண்ணனாகவும் தங்கையாகவும் அக்காவாகவும் அந்த ஒவ்வொரு பாத்திரத்தையும் அந்த புகுந்த வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் அந்த பாத்திரத்தோடு அவள் பேசுகிறா, அந்த பாத்திரத்தோடு சிரிக்கிறா, அந்த பாத்திரத்தோடு அவ தன்னுடைய கண்ணீரை பரிமாறிக்கொள்கிறா அப்படின்ற இந்த கட்டுரையை வாசிக்கும் போது எனக்கு மெய்சிலிர்த்தது. இது போல் நிறைய கட்டுரைகள் இதில் நிறைந்திருக்கு. 30 கட்டுரைகளில் ஒவ்வொரு கட்டுரையும் அவ்வளோ அருமை. அதே போல் இன்னொரு கட்டுரை, அந்த கட்டுரையோட தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா நினைவுகளினால் நெய்யப்படுகிற புடவைகள். இந்த கட்டுரை எனக்கு ஒரு 2 தோழிகளை பற்றி, அதாவது எழுத்தாளருடைய சக கல்லூரி மாணவியாக இருந்த ஒரு தோழி, அமலான்னு சொல்லி ஒரு தோழி, அவங்க வந்து அவங்கள வந்து ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. அந்த கட்டுரை என் மனசை வந்து அவ்வளோ இடம் பிடிச்சது. அதில் அந்த அவங்களுடைய உரையாடல் அந்த கட்டுரையில் அவ்வளோ அழகாக இருந்தது. இயற்கையாகவே வந்து எழுத்தாளருக்கு வந்து இந்த கட்டுரை தொகுப்பை எழுதிய எழுத்தாளருக்கு ஒரு கதையை சொல்லி, கதை இல்லை, ஒரு நடந்த கதை வந்து ஒரு கதையாக சொல்லி அதற்கு இணையாக இன்னொரு கதையும் சேர்த்து சொல்கிறார். அது எளிதாக அவருக்கு வந்து கைவரப்பட்டிருக்கு. அது வந்து நான் மறைந்த சொற்பொழிவாளர் தென்கச்சி சுவாமிநாதன் அவர்கள் வந்து ஒரு நகைச்சுவை சொல்லுவாங்க, அதோட இணைஞ்சு இன்னொரு கதையும் சொல்லுவாங்க, குட்டி கதை சொல்லுவாங்க, அதோட சேர்ந்து இணைஞ்சு அது மேற்கோள் காட்டுறதுக்கு இன்னொரு குட்டி கதையும் சொல்லுவாங்க. அது வந்து எளிதாகவே வந்து எழுத்தாளர் சக்தி ஜோதி அவர்களுக்கு வந்து இது கைவரப்பட்டிருக்கு. இந்த நாவலை, இந்த கட்டுரை தொகுப்பை எழுதிய ஆண் நன்று பெண் இனிது அப்படின்ற இந்த கட்டுரை தொகுப்பை எழுதியவர் கவிஞர், படைப்பாளர், மிக பெரும் படைப்பாளர், தமிழ்நாடு முழுக்க அறிந்த, தமிழ் உலகம் முழுக்க அறிந்த மிக பெரும் கவிஞர் சக்தி ஜோதி அவர்கள். அவங்க எழுதியது தான் இந்த ஆண் நன்று பெண் இனிது அப்படின்ற இந்த கட்டுரை தொகுப்பு. வாங்கி வாசியுங்கள். 30 கட்டுரைகளுமே அவ்வளோ அருமை. இன்னும் இது போன்ற அவங்கள்ட்ட இருந்து இதற்கு மேலும் இன்னும் நாம் கட்டுரை தொகுப்புகள் வரும் என்று எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.